இன்று சில பெண்கள் தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் அவர்களுடைய மாத அந்த தொடக்கு வந்து விட்டால் மொத்தமாக இபாதத்தை செய்யக்கூடாது என்று தூங்கி கொண்டே இருக்க வேண்டும் வேற எதுவுமே நமக்கு இல்லை என்பதாக தவறாக புரிந்து வைத்திருக்கிறார்கள் பகல் காலங்களிலே நோன்பு அவர்களுக்கு தடுக்கப்பட்டது மன்னிக்கப்பட்டது நோன்பை கதா செய்ய வேண்டும் ஐந்து நேர பரலான தொழுகையை அவர்கள் தொழக்கூடாது அவர்களுக்கு சிரமம் என்பதற்காக அது அவர்களுக்கு மன்னிக்கப்பட்டது தொழுகையை கதா செய்யக்கூடாது இது அந்த நேரம் அவர்களுக்கு சிரமமான நேரம் என்பதற்காக அல்லாஹ் விட்டான் சகோதரர்களே அல்லாஹுடைய இபாதத்தில் நோன்பை தவிர தொழுகையை தவிர அல்லாகு நெருங்குவதற்கு இன்னும் பல ஐபாதத்துகள் இருக்கின்றன அல்லாஹுடைய அன்பை பாசத்தை பெறுவதற்கு ஏராளமான வணக்கங்கள் இருக்கின்றன ஆகவே பெண்கள் இந்த கடைசி பத்திலே அவர்களுக்கு தொழுகை நோன்பு வைக்கக்கூடிய அந்த சந்தர்ப்பம் கிடைக்கவில்லை என்றாலும் உடனே தூக்கத்தில் கடித்து வீண் வேலைகளிலே கடித்து நேரங்களை வீணாக்க வேண்டாம் குர்ஆன் ஓதுங்கள் பல அறிஞர்கள் குர்ஆன் ஓதுவதை தடுக்கவில்லை அதாவது ஹைது உள்ள பெண்கள் நிபாஸ் உள்ள பெண்கள் குரானை தவிர்க்க வேண்டும் என்று வரக்கூடிய பெரும்பாலான ஹதீசுகள் பலவீனமான ஹதீசுகள் ஆதாரத்திற்கு தகுந்த ஹதீசுகள் அல்ல அந்த நேரங்களிலே குரானை ஓதலாம் அந்த நேரங்களிலே அவர்கள் இதுக்குகள் செய்யலாம் இஷ்டு செய்யலாம் துவாக்களிலே ஈடுபடலாம் மார்க்க கல்விகளை அவர்கள் படிக்கலாம் குரானுடைய வசனங்களை மனப்பாடம் செய்யலாம் ஓதப்படுகிற குரானை அவர்கள் கேட்கலாம் இப்படியாக கண்ணியத்திற்குரியவர்களே அல்லாஹுடைய தூதர் செல்லாஹூ அழகிவ செல்லும் தங்களுடைய எல்லா மனைவிமார்களையும் எழுப்பி விடுவார்கள் மற்ற நாட்களில் அப்படி சிரமப்படுத்த மாட்டார்கள் அவர்களை கொஞ்சம் தள்ளி கொள்ள சொல்லிவிட்டு நபிசுல்லா அல்லது தொழுது கொண்டிருப்பார்கள் ஆனால் இந்த ரமதானுடைய இறுதி பத்து வந்துவிட்டார் தூங்கி கொண்டிருக்கக்கூடிய ஓய்வில் இருக்கக்கூடிய அசதியில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு அந்த நேரத்திலே எவ்வளவு பலவீனம் இருக்கும் என்பதை அவர்கள் அறிந்தவர்கள் அப்படி இருந்தும் கூட இந்த இரவின் நன்மை அவர்களுக்கு தவறிவிடக் கூடாது என்பதற்காக அவர்களை எழுப்பி விடுவார்கள்